அப்பா மீன் வாங்கி கொடுத்து பொரிச்சு கொடுப்பா. அப்பா மீன் வாங்கி வந்து பொரிச்சு கொடுப்பா.
மீன் வேணுமா? சரி வாங்கி தரேன், உள்ள போ. ருத்திகாவுக்கு ரெண்டு மூணு நாளா ஃபீவருங்க. ருத்திகாவோட ஃபேஸை பார்த்ததுமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாப்பா நல்லாவே இழைச்சி போயிட்டாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு ஃபீவர் வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய குழந்தைங்க இருந்தாங்க. ஸோ உங்க வீட்டு குழந்தைங்களை ஜாக்கிரதையா பார்த்துக்கோங்க. எப்படி காய்ச்சல் வருதுன்னு தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ Ruthika பாப்பாவுக்கு இனிமேட்டு ஹெல்த்தியா நிறைய பொருள் வாங்கி கொடுக்கணும். எனக்கு Ruthika பாப்பாவை பார்க்க பார்க்க ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஓகே, நீ Ruthika ஆசை மீன் கேட்டாங்க. ருத்திகாவோட பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மீன் அழகா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில Ruthika விளையாட்டு கேட்டுட்டு இருக்காங்க என்கிட்ட. Ruthika, Ruthika எங்க காணோம்? Ruthika அப்படி விளையாடி நாலு நாள் ஆச்சு. வெயிலுக்கு பாப்பாவுக்கு தண்ணியில விளையாடுறதுக்காக இதை வாங்கி கொடுத்திருந்தாங்க. இந்த ப்ராடக்ட்டை வியூ ப்ராடக்ட்ல கொடுத்திருக்கேன். அதை வாங்கி உங்க வீட்டு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இன்னைக்கு சிசி கெண்டை மீன் பாறை மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். உங்க வீட்டு குழந்தைங்க என்ன மீன் சாப்பிடுவாங்க, இல்ல நீங்க என்ன மீன் சாப்பிடுவீங்க அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு இந்த விஷயம் மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. பாய்.